Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் வில்லவன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், வர வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
Dravidar கழகத்தின் மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தோழர், அவரை வந்து arjun sampath வந்து தாக்க போயிட்டார். mathivathaniயை தான் சொல்கிறேன், தாக்க போறாரு அப்படின்றது மாதிரி ஒரு ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறோம், வீடியோஸ்லாம் பார்க்குறோம். அந்த ஏரியாவே வந்து ஒரு கலவர சூழல் போல இருக்குது. ஆங்கர் கடந்து தனியாக கடந்து கத்திக்கிட்டு இருக்கிறார். என்ன நடந்தது?
நிகழ்ச்சி ஒளிபரப்பாகல, சேனல் தரப்புல இருந்தோ முழுமையான செய்தியெல்லாம் வரல. ஸோ இதுல வந்து சொல்லலை.
அவங்களே செய்தி சொல்லல,
இதுல நம்பகமான செய்தி நாம எதை எடுத்துக்கலாம்னு சொன்னா, aloor shanavas ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அதுல ரொம்ப விலாவாரியா சொல்றாரு, தம்பி தமிழரசன் வந்து முதல் முதலையா நிகழ்ச்சி நடத்துறாரு, இந்த மாதிரி ஒரு பொது அரங்குல ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, அதுக்கு நீங்க கலந்துக்கணும்னு கூப்பிடுறாங்க. அதனால இவர் திமுக தரப்புல இருந்து எழும்பூர் எம்எல்ஏ பரந்தாமன் போயிருக்காரு, mathivathani இந்த சைடு. அந்த பக்கம் ராமசீனிவாசன், ராமசீனிவாசன்னா பிடிஆர் எக்ஸ்போஸ் பண்ணார் இல்லையா, அவர் ப்ரொஃபஸரே இல்லைன்னு இப்ப மதுரை சீனிவாசன் ஆயிட்டார். பேராசிரியர் சீனிவாசன் இருந்தது. பிடிஆர் வந்து ஒரு பிஹெச்டியா பண்ணலைங்க, அவர் சும்மா கௌரவ போஸ்டிங் இருந்தாரு சொன்ன அதை அதை அடிச்ச உடனே இல்ல இல்ல இனிமே பேராசிரியர் போட வேணாம், மதுரை சீனிவாசன் போட்டுங்கன்னாரு.
ஜோதிடம் சொல்ற பேராசிரியர்
அந்த ராமசீனிவாசன் கோவை கலவர வழக்கிலிருந்து உலகத்திற்கு அறிமுகமான arjun sampath. அப்புறமா கரு நாகராஜன். கரு நாகராஜன் ஓகே, அவர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல, அவரோட இது அண்ணாமலை கூட இருந்தவர், இந்த ஒரு அறிமுகம் போதும். இப்படி ரெண்டு பேனல்.
அவர் ஏற்கனவே சரத்குமார் கட்சியில இருந்து இங்க வந்தவர்னு சொல்றாங்க.
ஆஹ் இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி அண்ணாமலை கூட ரொம்ப, அண்ணாமலை வந்து லண்டன் போகும்போது கண்ணு கலங்கினார் அவர்,
அண்ணாமலை வந்த பிறகு அவங்கள மேல வந்தது.
அண்ணாமலை கூட சேர்த்துக்கிட்டு ஒருத்தர். இவ்வளவு இவங்களோட அறிமுகம் அவ்வளவுதான். அதாவது இந்த பேனலே arjun sampath மாதிரி ஒரு ஆளை ஆரம்பத்துல உள்ள வரும்போதே கலவரம் பண்ணிடணும், உள்ள ஒரு இடத்த ஆட்டத்தை கலைச்சிடணும் அப்படிங்கிற முடிவோட தான் அவரு அரங்கத்துக்குள்ளே வந்திருப்பாரு. ஏன்னா mathivathaniக்கு முன்பு கடைசி நேரத்துல தான் mathivathani வந்திருக்காங்க. அதுக்கு முன்பு தொடர் அருள்மொழி தான் வர மாதிரி இருந்திருக்கு. ஒரு உடல்நிலை சரியில்லைன்றதுனால இவங்க mathivathani ரீப்ளேஸ் பண்ணிருக்காங்க.
வழக்கறிஞர் அருள்மொழி சொல்றீங்க.
ஆமா, அவங்க வந்திருக்காங்க.
ம்
ஸோ arjun sampath அந்த அரங்குக்கு வரும்போதே எதிரில் உட்கார்ந்துருக்குது. நீங்க மூணு பேரை கவனிச்சீங்கன்னா தெரியும், இவர்கள் அவ்வளவு சுலபத்துல உணர்ச்சி வசப்படாத ஆட்கள். நீங்க ஷானவாஸ் எடுத்துக்கங்க, உணர்ச்சி ரொம்ப ரொம்ப அந்த டு the point தான் அவர் பேசுறது இருக்கும், வேற எக்ஸ்ட்ரா பேச மாட்டாரு.
இன்டலெக்சுவல். ம்
சுலபத்துல நீங்க அவரை வந்து அவரோட உணர்ச்சியை ஸ்பாயில் பண்ணிட முடியாது. பரந்தாமன் அதே மாதிரி தான், திமுக எழும்பூர் எம்எல்ஏ பரந்தாமன் கிளியர் கட்டா பேசுறவர். ஈவன் நான் ஒரு முறை பார்த்திருக்கேன், இடும்பாவனம் கார்த்தி வந்து ஒரு மாதிரி பிராண்டி விடுற மாதிரியே பேசுறாரு, அப்பவும் கூட நிதானமா ரெஸ்பாண்ட் பண்ணாரு. அவர் வந்து அந்த அந்த பாயிண்ட்டுக்கு மேலலாம் அவர் வெளியில போக மாட்டாரு. mathivathani தெரியும், ரொம்ப இந்த வயசுல இவ்வளவு பொறுப்பா. இன்ஃபேக்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, பாஜக காரர்கள் இரிட்டேட் ஆகுற பார்ப்பனர்கள்ங்கிறத வார்த்தையை கூட அவங்க ரொம்ப, எனக்கு தெரிஞ்ச அந்த பார்ப்பனர்கள் அப்படிங்கிறத கூட ரொம்ப பயன்படுத்த மாட்டாங்க, ரொம்ப ரேரா தான் அவங்களோட பயன்பாட்டுல இருக்கும். ஸோ பொறுப்பா கரெக்டா பாயிண்ட்ல பேசுற மூணு பேர்.
பாயிண்ட்ல பேசவே தெரியாத ஒரு மூணு பேர் இந்த பேனல். ஸோ இதை என்னன்னு சொன்னா ஒரே ஒரு வழிதான் உண்டு. இந்த இடத்தில் ஏதாவது வம்பு குட்டிகளாட்டா பண்ணி களைச்சு விட்டால் ஒழிய இவர்கள் தேர வாய்ப்பே இல்லை. BJP மிகச்சிறந்த கட்சின்னு தலைப்பை வச்சு நீங்க இந்த பேனலை கூப்பிட்டிருந்தாலும்
அவங்க என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டில் BJP எதிர்ப்பு அரசியல் நியாயமானதா உள்நோக்கம் கொண்டதா அப்படின்றது ஒரு ஆக்கப்பூர்வமான விவாதம் தானே.
அதுல இல்ல, அதான் சொல்றேன், ஒருவேளை நேரடியா BJP ய BJP ஒரு சூப்பர் கட்சி அப்படிங்கிற தலைப்புல தலைப்புல விவாதம் வச்சிருந்தீங்கன்னாலும் அந்த இடத்துல இவங்களால ஒன்றும் ஸ்கோர் பண்ணிருக்க முடியாது. அது ஒரு உருப்படாத கட்சின்னு சிம்பிளா போற போக்குல வந்து அதுக்கு தான் ஷானவாஸ் வந்து அங்க சொல்லியிருக்காரு, கூடுதல் நேரம் வேணும்னு சத்தம் போட்டிருக்காங்க அரங்கத்துல இருந்த மக்கள், பார்வையாளர்கள் பார்வையாளர்கள்ல இந்த தரப்புல இருந்தவங்க சொன்னபோது அதெல்லாம் வேணாம், அவங்க அரை மணி நேரம் பேசினாலும் நம்ம அஞ்சு நிமிஷம் பேசினா அந்த கருத்துக்களை காலி பண்ணிடலாம். ஸோ நீங்க ரொம்ப இது பண்ண வேண்டாம், இந்த விவாதம் போக விடுங்கன்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுப்பா இருக்க முடியுமோ செஞ்சிருக்காங்க. அண்ட் இந்த இந்த கூடுதலா ஒரு பாயிண்ட்டை சேர்க்கிறேன். இந்த மாதிரியான பொது அற விவாத அரங்க பொது இடங்கள்ல நடக்கிற விவாதங்கள் இருக்கு இல்லையா, இதை இதை வந்து ஒரு சண்டை களமா மாத்துனதுல வந்து சங்கிகளுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ரோல் உண்டு. ஆரம்பத்துல இருந்து ஆட்கள் அந்த அடையாளத்தோட ஆட்களை கூட்டிட்டு வர்றது, காவி துண்டோட வந்து கரைச்சல் பண்றது, அவங்க ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்றது, அந்த கோஷம் போடுறது, இது எல்லாத்தையும் ஒரு சாதாரண இதன் காரணமாக தான் பொதுமக்கள் இந்த மாதிரி விவாதங்களுக்கு வர்றதை குறைச்சாங்க. நீங்க அஞ்சு வருஷம் முன்னால இப்படிப்பட்ட விவாதங்கள் எவ்வளவு பெரிய அரங்கத்துல நடந்ததுன்னு பாருங்க. இன்னைக்கு அந்த அரங்கத்தோட சைஸ் எவ்வளவு சுருங்கி இருக்குன்னு பாருங்க. ஒரு இரநூறு.
இப்ப ஃபுல்லா கட்சிக்காரங்க தான், இவங்க கட்சிக்காரங்க இவங்க கட்சிக்காரங்க.
இப்ப என்ன, நீங்க அவன் இருபது பேரை கூட்டிட்டு வந்து கலாட்டா பண்றான்னு சொன்னா நேச்சுரலா இந்த கட்சியில இருக்கவங்க என்ன செய்ய வேண்டியிருக்கு, அல்லது ஒரு தொண்டனை நம்மளும் போய் உட்கார உண்டா, இல்லாட்டி அவன் சத்தம் போடுவான் நமக்கு இதாகும்னு நினைப்பாங்க. ஒரு சண்டை களமா ஒரு விவாதமே இல்லாத ஒரு இடமா மாத்துனது இவங்க தான்.
நைன்டிஸ்ல உள்ள ஒரு சம்பவம் ஒன்று ஒன்று உண்டு. அந்த மாதிரி பேராசிரியர் நன்னன், அருள்மொழி இவங்கெல்லாம் உட்காந்து பேசும்போது அந்த பக்கம் ராமகோபாலன் பொது விவாதம் தான் கூப்பிட்டுருந்தாங்கன்னு போய் உட்காந்து பேசியிருக்கிறாங்க. அங்கேயும் விவாதம் அவங்க எரிச்சல் ஊட்டி எரிச்சல் ஊட்டி பேசி பார்க்குறாங்க, இவங்க யாரும் டென்ஷன் ஆகலை, நிதானமாகவே பேசுனாங்கன்னு சொல்லி கலவரம் பண்ணி நிகழ்ச்சியை கேன்சல் பண்ணிட்டாங்க.
அது அந்த எச்சு துப்பி பஞ்சாயத்தை முடிக்கிறதுன்னு ஒரு இது இருக்கும் இல்லையா? நீங்க வந்து ஒரு ஒரு முக்கியமான பிரச்சனைக்காக ஒரு ஆர்கியூ பண்றீங்க, நம்ம இந்த இந்த வாதத்துல தோத்துருவோம்னு தெரியும் போது துப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என்ன ஆகும்னா சண்டை வந்து துப்புனது சரியா தப்பான்னு ஆயிடும்.
சரி,
இப்ப நான் என்ன பண்ணலாம், அப்பா கடைசி கடைசிக்கு மிஞ்சி போனா என்ன நடக்கும், நான் கோ உணர்ச்சி வசப்பட்டு துப்பிட்டப்பா அப்படின்னு சொல்லி டைலூட் பண்ணிடலாம். விவாதிக்க வேண்டிய முக்கியமான விஷயத்துல இருந்து நான் கூட்டத்தை டிவேட் பண்ணிடுவேன். இவங்க செய்யறதும் இதே தான். இவர் இன்னொரு கூடுதலா அர்ஜுன் சம்பத்துக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அவர் மார்க்கெட் போயாச்சு. இப்போ மற்ற சேனல்கள் இந்த சேனலை கூப்பிட்டுருக்காங்க.
அப்படி இல்லையே, கூப்பிட்டுருக்குறாங்களே,
நீங்க இன்னொரு இன்னொரு இதை புரிஞ்சுக்கணும். இது சோசியல் மீடியா வந்து வலுப்பெற்று அது ட்ரெடிஷ்னல் மீடியாவை திங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. யூடியூப் அதோட வீச்சு. ஸோ இப்போ என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா யூடியூப்ல நடக்கிற மாதிரியான ஒரு இதை வந்து ஒரு சூழலை கொண்டு வர வேண்டியிருக்கு. இப்படி ரெண்டு பேரை இறக்கி விட்டா தான் ஷோ ஓடுங்கிற நிலைமை.
அவங்களும் வியாபாரம் நடக்கும்.
ஆமா, இந்த சைடு ஸ்ட்ராங்கா ஆளுங்க இருக்காங்க, கவுண்டர் பார்ட் இருக்கணும். இன் இன்ஃபேக்ட் மறைமுகமா ஊடகங்கள், பெரிய ஊடகங்கள் இந்த மாதிரியான கரைச்சலை விரும்புறாங்க. இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா இவ்வளவு கைமீறி போயிரும்னு எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இதுல விளையாண்டது என்னன்னு சொன்னா சண்டை போடுவாங்க, கலாட்டா நடக்கும் அப்படின்றது எதிர்பார்த்திருக்கலாம். இங்க அர்ஜுன் சம்பத்துக்கோட பிரச்சனை என்னன்னா மற்ற சேனல்கள் பெருசா அவரை கூப்பிடுறது இல்லை. இப்ப ஃபெலிக்ஸ் தான் ஃபெலிக்ஸ் தான் இப்போதோ பேசியிருக்காரு.
இல்லை, எந்த சேனலுமே கூப்பிடுறது இல்லை. ஆ
அவர் அந்த லட்டு பிரச்சனையில அங்கேயும் கூட எக்ஸ்போஸ் தான் ஆயிருக்காரு. அவர் அவர் கூப்பிடலங்கும் போது நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களோட இருப்பை காட்டுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவுதான் உங்களுக்கு மீட்டர்.
நீங்க கோவையில பெரிய கலவரம் இருக்கு, இந்துக்களுக்கு ஆபத்து இருக்குங்கிற வெர்ஷனை வச்சா தான் யாராவது சாவ கிடக்க சாமியார்ட்ட போய் ஐயா வீடு வாங்கி கொடுங்கன்னு கேட்க முடியும். நீங்க நீ ஆ ஆ வீடு வாங்கி கொடுங்கன்னு கேட்க முடியும்.
ஒரு வீடியோ ஒன்று வந்தது
நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களோட இருப்பை காட்ட முடியும்னு அந்த மாதிரி கலாட்டா பண்ணி தான் நீங்க ஆரம்பத்துல இருந்து இப்படி கலாட்டா பண்ற ஆட்கள் தான் BJP யில முக்கியமான இடத்துக்கு வருவாங்க. நீங்க கங்கனா ரணாவத்தை எடுத்துக்கோங்க, சாத்வி பிரக்யா தாக்கூர் எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய பட்டியலே போடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அறிமுகம் BJP யில மார்க்கெட் போகுதுங்கும் போது உடனடியா இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சாதான் அவங்க வர முடியும். ஸோ அண்ட் ஒரு விஷயம் கவனிங்க, நீங்க மற்றவர்கள் போட நம்ம ஆட்கள் கூட உணர்ச்சி வசப்படலாம். arjun sampath தனக்கு ஒரு தேவை இல்லாமல் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆள் இல்லை. நீங்க நீங்க அவரோட டிபேட்லாம் பாருங்க, அந்த எதிர்ப்புறம் வர்ற கேள்விகளை எவ்வளவு சிரிச்சுக்கிட்டு கேஷுவலா ஃபேஸ் பண்றாருன்னு மட்டும் பாருங்க.
இல்லையா, உடனே உடனே டென்ஷனா வராரா?
ரொம்ப எல்லாம் வேண்டாம், இப்ப சமீபத்துல ஃபெலிக்ஸ் கொடுத்துருக்கிற பேட்டியை கூட பாருங்க. அவர் இவரோட அடிப்படையே காலி பண்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்கிறாரு. ஏங்க மத்திய அரசோட டேட்டா இது, விவசாயிகள் தற்கொலை அதிகரிச்சிருக்குன்னு. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. அவர் வந்து நான் அம்பலமாகறேங்கிறத பத்தி கூட அவர் கவலைப்படல. ஒட்டு மொத்தமா அவரோட ஆர்கியூமெண்ட்டை காலி பண்ற மாதிரியான ஒண்ணு வந்தால் கூட அவர் நீங்க தொடர்ந்து கவனிக்கலாம். தனக்கு ஒரு தேவை இருந்தால் ஒழிய அவர்கள் உணர்ச்சி வசப்படுற ஆள் இல்லை. இந்த இடத்துல தனக்கான பெனிஃபிட்டை எப்படி உறுதிப்படுத்துறதுன்ற வித்த தெரிஞ்ச நபர்.
இல்ல, அப்ப திட்டமிட்டு தான் செய்தாருன்னு சொல்றீங்க.
ஆமா, அவருக்கு வந்து இந்த இடத்துல ஒண்ணு ஷோவை களைச்சு விட்டா தான் பாஜக தரப்பு, வலதுசாரிகள் தரப்பு பலவீனமாகறத அவரால் தடுக்க முடியும். ஏன்னா டீம் பாடாவதி டீம் இந்த பக்கம் இருக்கிறது ஆர்கியூ பண்ண வர்ற ஒரு உருப்படியான ஆர்கியூமெண்ட் வைக்கிறதுக்கான டீம் இல்லை. ஒருவேளை இந்த வலதுசாரி நடுநிலை வலதுசாரிகள் டிவியில பேசுற அந்த ஒரு மாதிரி அமிக்கபிளா பேசுற ஆட்கள் யாராவது இருந்திருந்தா கூட ஷோ தேத்திருக்கலாம். இது மூணுமே பெருசா ஒர்க் அவுட் ஆகிற கோஷ்டி கிடையாது. ஸோ இந்த இடத்துல இந்த மூணு பேர்ல தான் ஸ்கோர் பண்ணணும்னா தனக்கான இது மேபி அடுத்த ரிக்வஸ்ட் எப்படின்னு தெரியல, வேற யாராவது சாமியார் சாக கிடக்கும் போது போய் கேட்டா தான் உண்டு நெக்ஸ்ட் டிமாண்ட் என்னங்கிறது. ஸோ தனக்கான இதை உறுதிப்படுத்துறது தான் ரொம்ப நல்லாவே தெரியும். அண்ட் மோர் ஓவர் நல்லா கவனிச்சு பாருங்க, ரொம்ப பெண் ஒருத்தர்கிட்ட போய் இப்படி சண்டை போடுறதுங்கிறது நமக்கு எவ்வளவு பெரிய அவமானத்தை தேடி தருங்கிறது எந்த ஒரு சாதாரண நபருக்கும் தெரியும். அதையும் மீறி செய்யறாருன்னா அந்த தேவை இருக்கு.
இந்த மாதிரி ரெண்டு தரப்பு வைக்கிறாங்க, இதுல பிரச்சனைகள் வரும்ன்றதை புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா பல நேரங்களில் பிரச்சனைகள் சர்ச்சைகள் வந்துருக்குது, சில செலவுகள் வந்துருக்குது. இதை கையாளுவதற்கான எந்த ஒரு தயாரிப்புமே இல்லாம ஒரு சேனல் எப்படி அதை போய் வேலை செய்யறாங்க?
அவங்க நினைச்சதை விட ஜாஸ்தியா இருக்கலாம் ஒரு
குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேரையாவது நிறுத்தி வைக்கணும், யூனிஃபார்ம் போட்டு ஒரு பத்து பேரையா நிறுத்தி வைக்கணும், பிரச்சனைகளை ஸ்டேஜுக்கு வராம இது பண்ணணும், ஏதோ ஒரு ஒழுங்குபடுத்துற ஏதோ ஒரு அமைப்பு வேணும் இல்லையா?
இல்ல. ஆனா எனக்கு நான் பார்த்த வகையில இந்த அளவுக்கு வேர்ஸ்டா போனதில்லை. ஏதாவது வாய் வார்த்தை சண்டை போடுவாங்க, உட்கார்ந்த இடத்துல இருந்து கத்துவாங்க, கீழே இருக்கவங்க கத்துவாங்க, மேல இருந்து வந்து தலைவர்கள் ரெண்டு தரப்புல இருந்து வந்து சமாதானப்படுத்துவாங்க, இது நடக்கும். அந்த மாதிரி ஒண்ணு, அந்த மாதிரி ஒரு சம்பவத்துக்கு அவங்க தயாரா இருக்கலாம். இப்படி ஒரு ஆள் வந்து இவ்வளவு அநாகரிகமா ஒருத்தர் நடந்துக்குவாருங்கிறத இவரை கூப்பிடும் போதே யோசிச்சிருக்கணும். பிக்கப் பண்ண வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது இந்த முதல் நிகழ்ச்சி முக்கியமான ஆட்களை ரெண்டு தரப்புல இருந்தும் அப்படி பேசிதான் கூப்பிட்டுருப்பாங்க.
முதல் நிகழ்ச்சி கொஞ்சம் பரபரப்பா இருக்கட்டும்.
முக்கியமான அது ஏன்னா நேச்சுரலா வந்து நாம வந்து முழுக்க பழிய வந்து அவரு அதை அரேஞ்ச் பண்ண ஒரு மேலையும் போட முடியாது. இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததில்லை நான் பார்த்த வகையில்.
இல்ல, தம்பி தமிழரசன் பத்தி இது வரைக்கும் யாரும் அப்படி தப்பா சொன்னதுலாம் இல்ல.
இல்ல இல்ல இப்பவும் கூட அவரே ஒரு கரைச்சல் வரும், ஒரு வாய் வாய் சண்டை போட்டுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்திருக்கலாம். ஸோ நேச்சுரலி வந்து இந்த மூணு பேரும் வந்து சண்டைக்கே போகாத ஆட்கள். பரந்தாமனும் சரி, ஆளூர் ஷானவாசும் சரி, எவ்வளவு நீங்க வம்பிழுத்தாலும் கூட அவங்க அதை அதை ஆர்கியூமெண்ட்ல ஃபேஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்களே தவிர, mathivathani உட்பட ரொம்ப பொறுப்பா கையாளுவாங்களே தவிர அந்த ஒரு ஓவர் கான்பிடன்ஸ்ல கூட இருந்திருக்கலாம். ஒரே அடியா அதை இது பண்ண விரும்பல. ரெண்டாவது, இது ஒரு ட்ரெண்ட், ஒருத்தர் மட்டும் செய்யல, ரெண்டு முறை வர
ரெண்டு முறை வராரு அப்படின்னு சொல்லும்போது அது சீரியஸான பிரச்சனை இல்லையா?
இல்ல, சீரியஸான பிரச்சனை தான். இனி வந்து இந்த மாதிரியான ஒரு திராவிட இயக்க பேச்சாளர்கள் அல்லது இந்த நம்ம தரப்புல இருக்கிற பேச்சாளர்கள் எல்லாருமே இப்படிப்பட்ட ஆட்கள், ஒண்ணு இந்த மாதிரி ஆட்கள் வந்தா நான் வரமாட்டேன்னு சொல்லலாம், அல்லது இந்த மாதிரியான அநாகரிகம் நடக்காம இருக்கணுங்கிறத உறுதிப்படுத்திட்டு நிகழ்ச்சியை வைங்க அப்படிங்கிற டிமாண்டை வந்து வைக்கலாம். இது இது ஒண்ணுதான் வழி. நான் பர்சனலா நான் யோசிக்கிறது என்னன்னு சொன்னா, அவர் ஒரு இந்த அளவு அநாகரிகமான எல்லைக்கு போகும்னு அவங்க எதிர்பார்த்திருக்க வாய்ப்பு இல்லை. அதனாலதான் எழுந்து வர்றாங்க ரெண்டு பேருமே. முதல்ல ஷானவாஸ் வந்து உட்கார்ந்துருக்காரு. அவர் முதல் முறை எழுந்து வந்த போது ஒரு பரந்தாமன் அவர் மட்டும்தான் வந்து நிறுத்துறாரு. எதுக்கு வந்து ஆர்கியூ பண்ண இவங்களுக்காக வந்து சண்டை போடுறாரு. பட் இதுல ஒரு ஒரு பாயிண்ட் நாம இந்த இன்னொரு எக்ஸ்போஸ் ஆனது என்னன்னு சொன்னா, ஒரு ஹோட்டல் ஓனர் ஒரு கேள்வி கேட்டுட்டாருங்கிறத தாங்கிக்க முடியாம ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர், என்ன வயசாகுது, பொண்ணை கட்டி கொடுத்தாச்சு, அந்த வயசான ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டரு தன்னோட கோவத்தை ஆத்திரத்தை அடக்க முடியாம அவரை கூப்பிட்டு எழுந்து நிக்க வச்சு மன்னிப்பு கேட்க வச்சு வீடியோவை திருட்டுத்தனமா எடுத்து விடுறாங்க. ஒரு சின்ன பொண்ணு, உங்க உங்க அவங்க அவங்க மகளை விட கம்மி வயசு இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு பொண்ணு ஏறி வந்து அடிக்கிற மாதிரி ஒரு ஆள் வந்து பேசும்போது அஸ் அலட்டிக்காம அந்த இடத்துல நிக்கிறது இருக்குல்ல, நீ உனக்கு செருப்பு வச்சுட்டு பண்ற அரசியல் தெரியும், எனக்கு புக்கை வச்சுட்டு பண்ற அரசியல் பண்ற தெரியும்ன்றது இருக்குல்ல.
நின்றுட்டு பதில் சொல்றாங்க.
இது இந்த இடம் தான் நம்ம வந்து ஒரு தனிப்பட்ட முறையில பெருமிதமா பேசுறது. எனக்கு அந்த இது உண்டு. ஒரு இவ்வளவு சின்ன வயசுல ஒரு ரொம்ப பொறுப்பா நமக்கு அந்த வா வாக்கியங்கள் ஒண்ணு வாக்கியங்கள் ஒரு பாயிண்ட்ல பேசுவோம், வாக்கியங்கள் கோர்வையா வராது, அல்லது ஆர்கியூமெண்ட்ல எங்கேயாவது கோட்டை விடுவோம். இந்த பொண்ணு எல்லா இடத்துலயும் மேடை பேச்சாகட்டும் ஒரு விவாதமாகட்டும் எல்லாத்துலயும் ரொம்ப கரெக்டா பேசுற ஒரு நபர். அதுக்கு மேல தன்னோட தன்னோட ஸ்கில்ல காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பை arjun sampath காட்டியிருக்காரு. arjun sampath இப்படிதான்.
அவங்களுடைய துணிச்சலும் இப்ப வெளிப்பட்டு இருக்குது இல்லையா?
ஆமா, அவர் ஒரு இது அசராம நமக்கு ஒரு
அசராம அப்படியே நிக்கிறாங்க, கொஞ்சம் கூட சேக்கு கூட இல்லை. அவன் வராங்க, அவன் நிக்கிறாங்க அப்படி வா.
இவா பாத்துக்கலான்றது எனக்கு அது ரொம்ப உள்ள அதை பார்க்கும்போது இந்த இந்த இடத்த விட என்னடா அப்படி அநாகரிகமா நடந்துக்கிறாங்களேங்கிறது கோவத்தை விடவும் எனக்கு அதை பார்க்க தான் ரொம்ப பெருமிதமா இருந்தது.
ஆக்சுவலா அதுல யாரு பயந்தான்னா arjun sampath தான் பயந்துருக்கிறான்.
ஆமா, அதுதான் ரெண்டாவது முறை சண்டை போட்ட போது என்ன காரணம்னு சொன்னா, அவர் ஏதாவது பதறுவாரு, ஏதாவது சண்டை போடுவாங்க, என்னங்க இப்படி பண்றாங்க கேளுங்கன்ற மாதிரி ஏதோ ஒரு ஒரு உதவி தேடி போவாங்கன்னு அவர் நினைச்சிருப்பாரு. ரெண்டாவது முறை சண்டைக்கு போனதோட காரணம் என்னவா இருக்கும்னு சொன்னா, தான் தோ முதல் முறை தோத்துட்டோம், சோ பஞ்சாயத்தை ஆட்டத்தை கலைச்சிடணும், மொத்தமாவே கலைச்சிடணுங்கிற எண்ணத்துலதான் ரெண்டாவது முறை வந்திருப்பாரு. அந்த செருப்பை எடுத்து காட்டி ட்ரை பண்ணது இதெல்லாமே வந்து என்னன்னு சொன்னா நிதானம் இழந்தது, அடிக்க போன அர்ஜுன் தான்.
இது மீது வழக்கு தொடுக்கிறது அப்படிங்கிற இதே பேச்சே இல்லாம இருக்குது. ஒரு பொது இடத்துல வந்து அநாகரிகமா நடக்கிற நீ அடிக்க போறதுங்கிறது தாக்குதல் நோக்கத்தோட போறதுங்கிற வழக்கு கூட இவர் வழக்கு போடலாம். அல்லது சேனல்கள் வந்து இந்த மாதிரி நபரை வந்து நம்ம புறக்கணிக்கணும் ஒரு முடிவு எடுக்கலாம். அல்லது பேச போகக்கூடியவர்கள் இந்த மாதிரி நபர்களை கூப்பிட்டா வந்து நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கலாம். அப்படி எதுவுமே இல்லாம அது ஒரு வெறுமனே கண்டனம் தெரிவிக்கிறதா மட்டுமே இருக்குது.
அந்த இடத்தை நோக்கி நகரணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது மேடையில நடக்கிற ஒரு நபர் இல்ல,
ஏன்னா arjun sampath போனா இன்னொருத்தன் வருவான்.
மேடையில இருக்கிறவர்கள் எப்படி இருந்தாலும் அவங்க நாளைக்கு வெளியில வந்து கேஷுவலா இல்லைங்க நான் சும்மா டிஆர்பிக்காக பண்ணிட்டேன்னு அவர் சொன்னாலும் கூட, அல்லது ஏன் வெயிட்டேஜுக்காக வெயிட் ஏத்துறதுக்காக பண்ணிட்டேன்னு அவர் சொன்னாலும் கூட, கீழே இருக்கானே பைத்தியக்காரன் பத்து பத்து பேர் அவன் அவன் கல்லெடுத்து அடிச்சானா என்ன பண்றது? ஏன்னா அவங்க உசுப்பி விட்டு அந்த பக்கம் போயிடுறாங்க.
அதை பார்த்தோமே,
இல்ல செருப்பை தூக்கி காட்டுறான் அது இல்ல, இவங்க இன்னும் வெளியில போய் வேற கூட இருக்கிற ஆட்களை யாராவது இது பண்ணலாம். ஏன்னா முன்பு இவ்வளவு அநாகரிகம் இல்லை, இன்னைக்கு இந்த ஸ்டேஜுக்கு அவங்க நவுத்திருக்காங்க. நாளைக்கு இன்னும் தேவை இருக்குன்னு வச்சுக்கோங்க, தன்னோட அடையாளத்தை இன்னும் வெளியில காட்டணும்னு நினைச்சா இன்னும் பெரிய குற்ற நடவடிக்கையில கூட ஈடுபடலாம்.
ஏற்கனவே இந்த மாதிரி நடந்திருக்குது. ஒரு தடவை வந்து திருமுருகன் காந்தி கிட்ட போய் வந்து ஒரு கிறிஸ்தவர்னு சொல்ல அவர் வந்து எந்திரிங்க எந்திரி முதல்ல பதில் சொல்லிட்டு அப்புறம் உட்காருன்னு அவரு பிரச்சனை பண்ணாரு. அதுக்கப்புறம் சுந்தரவல்லி அவங்க இன்னும் கொஞ்சம் நாகரிகமா ஒண்ணு சொன்னாங்க, அறுத்து விட்டுருவேன்னாங்க. என்னங்க ஒரு ஆம்பளை பார்த்து இப்படி பேசுறீங்க, நான் அப்படிதான் பேசுவேன் அப்படின்னாங்க. அந்த மாதிரியான பதில்கள் தான் சரியா இருக்குமா?
இல்ல இல்ல அது முடியாது. ஏன்னா இந்த குரூப் இருக்கு இல்லையா, கீழே இருக்கிற ஒரு குரூப் இருக்கு இல்லையா, தான் தனக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும்னு வீட்டுல பாம்பு போட்டுக்கிற குரூப் அவனுங்க. ஊடகத்து மேல பாம்பு போட்டவனு தானே, புதிய புதிய தலைமுறை மேல என்ன அவனுக்கு பர்பஸ் என்ன பார்த்தா அந்த இதுல சொல்ல கூட முடியாது.
ஆமா, புதிய தலைமுறை மேல
சும்மா சாதாரணமா ஒரு ஆள் மாதிரி இருக்கிறான். வந்து ஒரு ஐடென்டிட்டிக்காக இதுங்க என்ன வேணா பண்ணுங்கும் போது மேடையில இருக்கிற ஒரு நபர் உசுப்பி விட்டுட்டு போறாங்கும் போது நான் வெறுமனே நம்ம தரப்பு பேச்சாளர்கள், நம்ம நம்ம பேசுறவங்க அப்படின்னு லெப்டிஸ்ட் சைடு பேச்சாளர்கள்ங்கிறதுலாங்கள மட்டும் சொல்றேன், நான் ஊடகத்துல இருக்கிறவங்களோட பாதுகாப்பையும் சேர்த்து தான் சொல்றேன் நான். இவங்க ஓகே, இப்ப அந்த இடத்துல மேடையை நீங்க கட்டுப்படுத்தலாம், கீழே இருக்குல்ல ஒரு குரூப் பத்து பேர் இருபது பேர் ஆச்சுன்னா, இல்ல கீழே இருக்கவனுக்கு ஒரு ஐடென்டிட்டி தேவைப்பட்டுச்சுன்னா, அந்த வெற்றிமாறன் படத்துல ஒரு டைலாக் வரும்ல, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுடா கல்யாணம் ஆகல ஒன்றும் இல்லாம இருக்கிறான், ஒரு கேஸ் வந்தா பையன் பொழைச்சுக்குவான் அப்படிங்கிற மாதிரி இவனுக்கு ஏதாவது முடிவெடுத்து தொலைச்சிட்டானுங்கன்னா அது ஒரு அது ஒரு பெரிய ரோதனை அது. அதனால சட்டப்பூர்வமா இதை எதிர்கொள்றது இந்த என்ன என்ன கேட்டால் அது வழக்கு வழக்கு தொடுக்கணும் தான் அவர்கள் மேல இந்த மாதிரி பொது இடத்துல நட, அல்லது குறைந்தபட்சம் மீடியாக்கள் வந்து இதை மாதிரியான ஒரு நெருக்கடி வராம இருக்க நாங்க என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேசி முடிவு பண்ணலாம்.
வழக்கு போடணும்ன்றீங்க கண்டிப்பா.
விசாக கமிட்டி எல்லாம் இருக்குல்ல, ஒரு பிரச்சனை வந்த பிறகு பெண்களோட பாதுகாப்புக்கு என்ன செய்யலாம்னு நம்ம ஒரு முடிவுக்கு போறோம் இல்லையா, இதை செய்யலாம்னு நினைக்கிறேன். நான் வெறுமனே பேச்சாளர்கள் பாதுகாப்புங்கிறத மட்டும் இல்லை, அது ஒருவேளை கட்சிகள் செஞ்சிடலாம். நான் கவலைப்படுறது ஊடகங்களோட பாதுகாப்பு. ஏன்னா ஒரு இந்த மாதிரி தூக்கி எறிஞ்ச ஒருத்தனை மாதிரி ஒரு ஊடகத்தின் மேல பாம்பு போடுற மாதிரியான ஒரு ஆள் இன்னொரு இன்னொருத்தன் உருவாக இந்த மாதிரி ஆட்கள் என்டர்டெயின் பண்ணாம இருக்கணும்னு சொன்னா நாம இதை பத்தி யோசிச்சாகணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த விவாதத்தில் இவ்வளவு சீரியஸா அடிக்க பாயிற அளவுக்கு போன arjun sampath ஏன் பாதியில ஓடி போயிட்டாரு?
பிளானே தான். நீங்க உட்காந்துருந்தீங்கன்னா பேசணும், சரக்கு கிடையாது.
பேசுறது சரக்கு இல்ல.
ரெண்டாவது, நான் ஏன் அந்த அடிக்க போனேன்னு நிரூபிக்கிறதுக்கு வீடியோ வந்தா தெரிஞ்சிரும். நான் ஏன் இப்படி அடிக்க போனேன் அப்படின்னு ப்ரூவ் பண்ற அப்படின்ற அப்படிங்கிறத ஜஸ்டிஃபை பண்றது கூட பாயிண்ட் இருந்திருக்காது அவர்கிட்ட.
அடுத்த ரவுண்ட்ல கூட்டு கேட்டா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல.
ஆஹ் நீங்க பேசி அதை வந்து சமாதான பேசி அதை செட்டில் பண்றதுக்கான அறிவும் அங்க இருந்திருக்காது. ஸோ நான் என்ன யோசிக்கிறேன், என்னோட அனுமானம் என்னன்னா, அவர் உள்ள வந்த போதே இந்த திட்டத்தோட தான் வந்திருப்பாரு. ஆட்டத்தை பாதியில கரைச்சிட்டு போய் கலைச்சிட்டு போயிடலாம், மற்ற ரெண்டு பேரை விட நாம கொஞ்சம் ஸ்கோர் பண்ணிடலாம் அப்படிங்கிறதான். அவர் வந்து திமுக தரப்பை, திராவிட கழக தரப்பை வெற்றி கொள்வதற்காக அந்த இடத்துல பேசல. மீதி ரெண்டு பேச்சாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வின் பண்றதுக்கு தான், அவங்கள ஓவர்டேக் பண்றதுக்கு தான் அவர் பண்ணியிருக்காரு.
அவங்கள வெற்றி கொள்றது. சரி, இந்த பக்கம் மூணு பேர், அந்த பக்கம் மூணு பேர். இந்த பக்கம் பரந்தாமன், aloor shanavas ரெண்டு பேருமே எந்திரிச்சு வந்து நிக்கிறாங்க, பேசுறாங்க. அந்த பக்கம் கருநாகராஜன் வராரு, arjun sampath வராரு, ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. ஒருத்தர் உட்கார்ந்தே இருந்தார், பேராசிரியர் சீனிவாசன், எந்திரிச்சு வரல. அதுல ஏதாவது நோக்கம் இருக்குமா? இவ்வளவு சலசலப்பு இருக்குது அங்க எதிரில், செருப்பு செருப்பு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அமைதியா இருங்கன்னு சொல்லலாம். arjun sampath அமைதிப்படுத்துறது கூட வேண்டாம், எதிரில் இருக்கிறவங்க பிரச்சனை இல்லையா? ஒரு க்ரௌடு வந்து செருப்பு தூக்கிக்கிட்டு முன்னாடி வந்து மோய் அம்மையான்னு வராங்க, அவங்கள தடுத்து நிறுத்துறது கூட வராம இருக்கிறது என்ன காரணம்?
BJP காரங்க வந்திருந்தா அவர் சமாதானப்படுத்திருப்பாரு. இது arjun sampath ஸ்கோர் பண்ற ஒண்ணு, கெட்ட பேர் வாங்கினா அவன் வாங்கட்டும், நான் எதுக்கு வம்புக்கு போகணும்? இல்ல அங்க வந்து இல்லப்பா வேணாம், அப்படி செய்ய வேணாம், இப்படி எல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லி ஒருவேளை அப்படி பேசியிருந்து நீ என்ன அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கேன்னு arjun sampath கிளப்பி விடலாம். இவர் வந்து என்னன்னு சொன்னா சக போட்டியாளர், நீ என்ன வின் பண்ண பாக்குறியா, நீ போ, நீ மாட்டிக்கோ. அவர் கொஞ்சம் சுதாரிச்சிருக்காரு, அவ்வளவுதான். ஆனா உள்ள உட்காந்து சண்டை வளர்த்து விடுறதுக்கு ஏதாவது பண்ணிருப்பாரு. நமக்கு இது வந்தா தான் தெரியும். அவரு இந்த சண்டை நடக்கட்டும்னு நினைச்சிருப்பாரு. மற்றபடி அவருக்கு நம்ம நம்மளை காப்பாற்றணுங்கிற எண்ணம் அவருக்கு துளி கூட இருந்திருக்காது. நம்ம தரப்பை காப்பாத்திக்கணும் அப்படின்னு கூட அவர் ஏன் நினைச்சிருக்க மாட்டாருன்னா arjun sampath தானே மாட்டட்டும்.
இந்த arjun sampath ரொம்ப காலமா தெரியும், கோவை கலவரம் அதுல பண்ணாரு. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இப்போ அம்பேத்கர் திடலில் போய் அவர் தன்னுடைய துணிச்சலான ஆளு அப்படின்ற மாதிரி காட்டிக்கிறதுக்காக விசிகாரங்கிட்டலாம் பெரிய சண்டைலாம் வந்தது. போய் அங்கே அடிச்சு விரட்டி விட்டாங்க அவங்க. ரொம்ப அங்கே வந்து அதை பூஜைலாம் பண்றதுக்குன்னு போனாருன்னு சொல்லி அம்பேத்கர் திடல்ல இருந்து விரட்டி விட்டாங்க. இப்படி வம்புழுக்கிறது அப்படிங்கிறத தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறாரு. விஜய் சேதுபதியை வந்து அடிச்சீங்கன்னா ஆயிரத்தி ஒரு ரூபா பரிசு அப்படின்னு ஒன்று அறிவிச்சிருந்தார். நாலாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டியிருக்கிறார். இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தும் இவர் மேல பெருசா வழக்குகளோ அல்லது உரிய தண்டனையோ ஏன் இல்லாமல் இருக்கு?
இந்த இடம் தான் நம்ம உடனே கேட்குறோம் இல்லையா, அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும் அந்த இதெல்லாம். நான் இதுல அடிச்சா ஆயிரத்தி ஒரு ரூபா பரிசுன்னு ஒருத்தர் சொல்றாரு. அவரோட ட்ராக் ரெக்கார்ட்ல இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அப்படி இருந்தும் வெறும் நாலாயிரம் ரூபாயோட அவரால் வெளியில வர முடியுது இல்லையா? இது அப்புறம் என்ன தைரியத்தை கொடுக்கும்? சட்டபூர்வமா நீதிமன்றங்கள்ல இந்த மாதிரியான வன்முறை அவதூறு பேச்சுக்களுக்கு நீங்க அதற்குரிய சீரியஸ்னஸை நீதிமன்றங்கள் கொடுக்கலன்னு சொன்னா இந்த சிக்கல் இன்னும் ஜாஸ்தியாகும். ஏன்னா இவர் இப்பதான் லட்டு பிரச்சனை வந்திருக்கு. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டே இது இது வந்து ரொம்ப நியாயமில்லாத ஒரு செயல், அநாகரீகமானது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு கண்டிச்சிருக்கு.
சுப்ரீம் கோர்ட் கண்டிச்சிருக்குது. இதே arjun sampath சாணக்கியாவில போய் பேசிட்டு இருக்கிறார் இன்னைக்கு.
இதுலயும் பேசியிருக்காரு. ஆனா இப்ப என்னன்னு சொன்னா இதே மாதிரியான ஒரு பேச்சு, லட்டு பிரச்சனையா ஒரு வழக்கு உச்சநீதிமன்றம் எப்படி கையாளுதா, மோகன்ஜி அவரோட பேச்சு கிட்டத்தட்ட இதுக்கு ஈக்குவலான தானே. ஒருவேளை
சுயசிவத்தை காலி பண்ணணுங்கிற அளவுக்கு பேசியிருக்கிறார் அவரு.
அது ஒண்ணு இப்ப சொன்னார்ல, கருத்தடை மாத்திரைகளை வந்து கலக்குறாங்கன்னு சொல்லி அங்க லட்டு பிரச்சனை வந்து பெரிய சிக்கலாகுது. இந்த நேரத்துல இந்த மாதிரி பஞ்சாமிர்தத்துல கருத்தடை ச கருத்தடை மருந்தை கலக்குறாங்கன்ற ஒரு ஆர்கியூமெண்ட் எவ்வளவு சீரியஸா பார்க்கப்பட வேண்டியது. ஆனா அவருக்கு இம்மீடியட்டா ஜாமீன் கிடைக்குது. அப்ப என்ன பண்ணுவாங்க, வெளியில வந்து பேசாம என்ன செய்வாங்க? அதனுடைய சீரியஸ்னஸை பத்தி நீதித்துறை நீதித்துறை தான் இன்னும் கொஞ்சம் வெறும் வார்த்தைங்கிற அளவுல அதை கருதக்கூடாது அப்படி நினைச்சா, அப்படி அங்க வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ் கிடைக்கும் போது, அதை ஒரு கருத்து சுதந்திரமா கருதும் போது, அப்புறம் சாவகாசமா பாத்துக்கலாம்னு கருதும் போது இந்த பிரச்சனை இன்னும் ஜாஸ்தியாகத்தான் செய்யும். இவங்க நாம என்ன செய்யணும்னு சொன்னா வெறும் வார்த்தை ஒரு வார்த்தைன்னு இல்லாம அவங்களோட ஹிஸ்டரி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இந்த மாதிரி வழக்குகள்ல இன்னும் கொஞ்சம் கடுமையா இருக்கணும். அந்த அவ்வளவு சாமானியத்துல வந்து அதுக்கு ஒரு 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 பரிகாரம் கொடுத்துட்ற பட்ச பரிகாரம்னு சொல்ல முடியாது, அது தற்காலிகமா அவங்களுக்கு வந்து அந்த உடனடி நிவாரணம் கிடைக்குதுங்கும் போது அவங்க இன்னொன்னு மேல மேல பேசதான் செய்வாங்க. இது ஒரு சீரியஸான இஷ்யூ. சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு எப்படி இதை அணுகுதோ அந்த மாதிரியான கடுமையான எதிர்வினை சீரியஸா அதை கரு கருதினால் ஒழிய இந்த பிரச்சனையை நாம தடுக்க முடியாது.
நிறைய கருத்துக்களையும் தகவல்களையும் சொல்லியிருக்கிறீங்க, மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.